வேடசந்தூர் அரசு கல்லூரியில் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்த குற்றச்சாட்டில் அரசு கல்லூரி விரிவுரையாளர் பணி நீக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா இரியோடு அருகே நீர்பந்தம்பட்டியில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக பொள்ளாச்சியை சேர்ந்த அருள் செல்வம் பணிபுரிந்து வந்தார். இவர் மூன்றாம் ஆண்டு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக கடந்த செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி மாணவிகள் ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுக்க கோரி கல்லூரி நிர்வாகத்திடம் புகார் அளித்தனர். கடந்த 4 நாட்களுக்கு முன்பு மாணவிகளையும் பெண் பேராசிரியர்களையும் புகைப்படம் எடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. குறித்து போலீஸ் அக்காவுக்கு தகவல் தெரிவித்தனர். குறித்து மதுரை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநர் குணசேகரன் அளித்த மாணவிகள், பெண் பணியாளர்கள் உள்ளிட்டவர்களிடம் விசாரணை நடத்தினர். இவரும் அருள் செல்வம் மீதான புகார்களை உறுதிப்படுத்தினர். கல்லூரி முதல்வர் கீதா பாலியல் புகாரில் சிக்கிய கௌரவ விரிவுரையாளர் செல்வத்தை பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டார்.
என்ன தெளிவாக வேலை பார்க்குறாங்க? இதுல கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. நல்லா கிறுக்கு மாதிரி பேசுற. இதுல தான்டா ஃபோன் பண்றாங்க.
இன்னும் வரட்டும் வரட்டும்.
நீ அங்கிட்டு போயிரு.